Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு வழியாக வந்து ஒரு 75% பேக்கிங் முடிச்சிருக்கேன். இதுக்கு மேலேயும் இதை டிலே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சிட்டேன். அடுத்த 2 நாள் வெளியில் போகிறதுனால மண்டே இதை நான் போஸ்ட் பண்ணிடுவேங்க. மண்டே போஸ்ட் பண்ணேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டியூஸ்டே கிடச்சிரும், சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நான் பேர் யாரோட பெயரெல்லாம் சொல்ல போகிறேனோ அவங்க எல்லாருமே கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன விதைகள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு பார்த்துடலாமா? அப்படியே குப்பையாக கிடக்கிறது. சரி, எடுத்து காமிச்சிடுறேன் எல்லாத்தையும். வெண்டைக்காய், இது வந்து பச்சை வெண்டை, இது வந்து கேண்டிப்பூ. அதுக்கு இதில் வந்து நம்ம கண்டங்கத்திரி போட்டிருக்கேன். மேக்ஸிமம் கண்டங்கத்திரி போட்டிருக்கேன். கண்டங்கத்திரி காலியானவங்களுக்கு வந்து இது போட்டிருக்கேன், தூதுவளை போட்டிருக்கேன். இது வந்து கிழங்கு, ஒயிட் ஜெயிண்ட் லில்லி ஒயிட் colour. இது சிறகவரை, இது வந்து துவரை, அப்புறம் புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் அவரி, தம்பட்டை அவரை, இது வந்து சங்குப்பூ. 2 கலரும் கலந்து தான் கிடக்குங்க. இதில் வந்து ஒரு 3 கலர் கலந்து கிடக்கும். என்ன உங்களுக்கு வருதுன்னெலாம் எனக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வாடாமல்லி, அதுவும் 2 கலர் கலந்து தான் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 விதைகள் அனுப்புகிறேன். அந்த 12ல் ஒரு சில உங்கள் லக்கு இருந்துச்சுன்னா ஒரு 15 விதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 2-3 விதைகள் வந்து கலந்துருச்சு. ஸோ 15லேருந்து 16 விதைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாக்கெட்டில் வச்சுருக்கேன். யார் யாருக்கெல்லாம் நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் வந்து புதுசாக யாராவது இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இது வந்து வார வாரம் நடக்கக்கூடிய விதை பகிர்வு தாங்க. என்கிட்ட என்ன இருக்குதோ அதை எல்லாருக்கும் நான் போட்டு விட்டுட்டே இருப்பேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா வந்து அக்கா எனக்கு விதை தாங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப்லேயோ இதுலேயோ கமெண்ட் பாக்ஸ்லேயோ நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு விதை அனுப்ப முடியாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா செல்ஃப் அட்ரஸ் கவர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு 5 ரூபாய் கவரோ இல்லை இது மாதிரி ஸ்டாம்ப் ஓட்டின கவரோ நீங்கள் எனக்கு அனுப்பி தரணும் உங்கள் அட்ரஸோட. அப்படி அனுப்பி தந்தீங்கன்னா நான் அதில் என்னோட சீடை வந்து நான் ஒரே ஒரு கவருக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு அனுப்பிடுவேன். அனுப்ப முன்னாடி இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லா விதைகளையும் காமிச்சு என்னென்ன விதைகள் உங்களுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லிடுவேன். அதுக்கு மேலே நீங்கள் சந்தேகம் கேட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிளியர் பண்ணுவேன். அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு அடுத்து ஒரு கொஷின் கேட்பீங்க. நம்மளுடைய Jaya's Garden சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து எப்போவுமே பெர்மனெண்ட்டாக என்னோடய அட்ரஸ், என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் வந்து எனக்கு வந்து நீங்கள் அனுப்பி தந்தால் போதும், காண்டாக்ட் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது, சரிங்களா? என்னோட அதாவது Jaya's Garden நோக்கமே என்ன அப்படின்னாக்கா வந்து எல்லாரும் மாடி தோட்டம் வைக்கணும், எல்லாரும் வந்து நஞ்சில்லா காய்கறிகளை சாப்பிடணும். அதுக்காக தாங்க இந்த சேனலே நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து தொடர்ந்து நான் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய விதைகளை பகிர்வேன். அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய உறவுகளை தராங்க, அந்த விதைகளையும் உங்களுக்கு பகிர்வேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்மகிட்ட காண்டாக்ட் பண்ணி நமக்கு வந்து Jaya's Garden புலனக்குழு வந்து 2 இருக்குங்க. ஸோ ரெண்டுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 700 பேர் கிட்ட இருக்காங்க. அதில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அங்கே உள்ள உறவுகளும் உங்களுக்கு இலவசமாக, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த 5 ரூபாய் கவர் மட்டும் அனுப்புனீங்கன்னா போதும், என்னுடைய உறவுகளும் சரி நாங்களும் சரி எல்லாமே உங்களுக்கு இலவசமாக அனுப்பித்தரோம். ஒரு பைசா கூட வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணினீங்கன்னா போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன யார் யாருக்கு அனுப்புகிறோம்னு சொல்லிடலாம். வனிதா மேரி சென்னை, சரளா சேலம், விஜயா திருவண்ணாமலை, கோமதி பிரியா நாமக்கல், SL Das Ramnad, Karthik Thiruvalluvar district, Jawahar Nisha Tirunelveli Melapalayam, Mohanraj Padappai, Sathyanarayanan Cuddalore, Princely Tirunelveli. திருநெல்வேலிக்காரங்க அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டு நிறைய பேர் வாங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது உங்களை வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு. தினேஷ்குமார் திருச்சி. ஸோ அதனால் நீங்கள் இப்படி வாங்குறது எனக்கு ஹாப்பி தான். சத்யசாய் சென்னை, குணமதி தஞ்சாவூர், ஸ்ரீதேவி திருவண்ணாமலை, கோபால்சாமி கோயம்புத்தூர், மகேஸ்வரி ராமநாதபுரம், மகேந்திரன் திருப்பூர், சங்கீதா சுரேஷ் பொன்மலைப்பட்டி, ஷர்மிளா பானு தாராபுரம், ராமலக்ஷ்மி திருநெல்வேலி, சசிகலா தென்காசி, வீரம்மாள் தென்காசி, கதிர் பாஷா செஞ்சி, அபிராமி திலகமூர்த்தி திருவாரூர் மாவட்டம், பிரியா மதுரை, சிவகுமார் திண்டுக்கல், ரேவதி கரூர், சிவன் திருநெல்வேலி, பெருமாள்புரம். நிறைய திருநெல்வேலிக்காரங்க இந்த தடவை இருக்கிற மாதிரி இருக்கு. ராஜகுமாரி தானா? ராஜகுமாரி விருதுநகர். குமாரி சரியாக போடாதனால நமக்கு கேயா பியான்னு தெரில. ஜோஷ்பின் ராணி காரைக்குடி. அவங்கெல்லாம் ஸ்டாம்ப் போட்டவே மறந்து அவசரமாக அனுப்பி விட்டுட்டாங்க. அதுவும் கவர் வேறு அவங்க கையில் செஞ்சது போல். ஸோ அதனால் நான் புதுசாக நானே ஒரு கவர் வாங்கி ஸ்டாம்ப் போட்டே அனுப்பிட்டேன். நிஷ்மா திருநெல்வேலி, மாலினி சென்னை, மாலினி சிஸ்டர் 3 கவர் உள்ளே இருந்தது. ஸோ எதுக்குன்னு தெரில, உங்களுக்கு 3 கவர் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் தான் நான் அனுப்புகிறேன், சரிங்களா? செல்வி இளங்கோ திருநெல்வேலி. வாவ், திருநெல்வேலிக்காரங்க இந்த தடவை நிறைய போல். ஓகே, எல்லாரோட நேமும் நான் மெதுவாக தான் வாசித்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கேட்டு வாங்கிருங்க, ஓகேங்களா? நான் வந்து இதை போஸ்ட் பண்ணுறது இன்றைக்கி தான், இப்போ தான் முடிச்சிருக்கேன். இந்நேரம் போஸ்ட் பண்ண முடியாது, நாளைக்கு சண்டே. ஸோ மண்டே உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் உங்களோட ஏரியா போஸ்ட்மேன்ட்ட எங்களுக்கு இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க, வந்திருக்கு கன்ஃபார்மாக, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி வரலைனாலும் நச்சரித்து செவ்வாய்க்கிழமை வாங்கிடுங்க. அவர் இல்லைனாலும் நீங்கள் கொடுக்குற ப்ரெஷரில் அவர் வந்து உங்களுக்கு புதன்கிழமையாவது கொண்டு வந்து கொடுத்துடணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க இங்கேருந்து டிஸ்பேச் ஆகிடும். அங்கே தான் வந்து போஸ்ட்மேன், ஏரியா போஸ்ட்மேன் தான் இதை வந்து கொடுக்காம கிடைக்காம இருக்குது அப்படின்னா அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க நமக்கு ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில். ஸோ அதனால் நீங்கள் கேட்டு வாங்கிடுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி டிலே, இந்த தடவை ஆன மாதிரி டிலே உங்களுக்கு இது மாதிரி ஆகவே ஆகாது. இனி நம்ம வர வர இன்னைக்கு இப்பவும் இன்னும் கவர் நிறைய இருக்குதுங்க. நான் ஓரளவு தான் போட்டிருக்கேன். இதில் என்னன்னா முடிச்சிடலான்னு உட்காந்துட்டு முடிக்காமல் அடுத்த நாள் டிலே பண்ணால் அதுக்குள்ளே அடுத்து நிறைய வந்துடுது. நான் என்னங்க பண்ணட்டும், அவ்வளோ வருது. ஆனாலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃப்ரீ சீட்ஸு என்கிட்ட இருக்கிறத நான் போட்டுடுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நானே மட்டும் இந்த மாதிரி தோட்டத்துலேருந்து எடுக்கிறத மட்டுமே கொடுத்துக்கிட்டே இருந்தாக்க ஒரு அளவுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஸோ உங்ககிட்ட ஏதாவது விதைகள் நிறைய இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த விதைகளை எனக்கு அனுப்பித்தாங்க. நான் அந்த விதைகளை மற்ற எல்லாருக்கும் உங்களுடைய சார்பாக, அதோட புண்ணியம் கண்டிப்பாக உங்களுக்கு தான் போய் சேரும். அதை நான் எல்லாருக்கும் இப்படி அனுப்பும்போது மொத்தமாக போட்டு போட்டு நான் அனுப்பி விட்டுருவேன், நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் உங்ககிட்ட வேஸ்ட்டாக நமக்கு தேவையை விட அதிகமாக விதைகள் இருக்குது அப்படின்னா அதை அனுப்பி கொடுங்க. அதை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், சரிங்களா? Okay friends, happy gardening, take care, bye bye, see you.